இது நம்ம தோட்டத்துக்கு போகிற ஒரு சின்ன வழித்தடம். அப்போ இந்த இடத்துல நம்ம விவசாயம் பண்ணுறதுனால இதுக்குள்ளே எவ்வளோ மூலிகை இருக்குது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா, இது ஒரு சின்ன சின்ன இடம்தான். இதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான மூலிகை செடிகளும், அப்போ நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தர்ற நிறைய விஷயம் நம்ம விவசாயம் பழகுனதுனால நமக்கு தெரியுது. நிறைய மூலமலம் அப்படி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நோய்களை குணப்படுத்துகிற விஷயம் கூட அங்கே இருக்குது. அப்போ நமக்கு தெரியும். இதை எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய நம்ம நிறைய வீடியோவை பார்த்து தான் கற்றுக்கிட்டோம். நிறைய நண்பர்கள் நமக்கு சொன்னதுனால தான். அப்போ பார்த்திங்கன்னா வயிறு கோளாறு வராமல் இருக்க சுண்டவத்தல், சுண்டவத்த குழம்பு ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடுவோம். நம்ம ஏற்கனவே இந்த சுண்டவத்தில் இந்த செடியிலேருந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்படுறோம், இதை நல்லா மோர் ஊற்றி, மோர் வத்தன்னு சொல்லுவோம், மோர் ஊற்றி நல்லா காயப்படுவாங்க. காயப்பட முடியலை, அப்படி பச்சையாக கிடச்சா கூட நம்ம சாப்பிடலாம். குழம்பு வச்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக பச்சையாக சாப்பிடும்போதும் நல்ல ஒரு பலன் தரும்னு நம்மளும் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் இதை பார்த்தோன்னே ஒரு வீடியோவை அப்லோடு பண்ணுவோமேன்னு தோணுச்சு. அப்போ பார்த்திங்கன்னா நிறைய நம்ம இதுக்குள்ளே இறங்கி விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு பழகும்போது தான் இங்கே எனக்கு பாம்பு கடிச்சிருக்கு, தேள் கடிச்சிருக்கு. இப்போ கூட போன வாரம் இந்த கன்னத்துலேயும் சரி இந்த கையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு இடத்துல வண்டு கடிச்சிது. அங்கே பார்க்கலாம், அந்த வண்டு கடித்த இடம் கூட இன்னும் ஒரு சின்ன பொந்து மாதிரி ஒரு ஓட்டை மாதிரியே விழுந்துட்டு, அது உங்களுக்கு அந்த லேசாக தடிமனாக தான் தெரியும். ஆனால் அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்ன குச்சியை வச்சோம் அப்படின்னா ஓட்டையாகவே அந்த கொடுக்கு கடித்த இடத்துல அதுக்கு கூட நம்ம போயிட்டு ஊசி போடலை. உண்மைதான், பாம்பு கடிக்கலையும் நான் ஊசி போட்டதில்லை, விஷப்பாம்பு கடிக்கலை, அது வரைக்கும் சந்தோஷம். தண்ணி பாம்பு கடிச்சிது. அப்புறமா பார்த்திங்கன்னா வெள்ளத்தேள் இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான வெள்ளத்தேள் கடிச்சிது. அப்போவும் நம்ம மூலிகை தான் சாப்பிட்ருக்கோம். நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பார்த்து பழகுனதுக்கப்புறம் அப்போ சித்த வைத்தியர்கள்ட்டலாம் நம்ம நேரடியாக போய் கேட்டிருக்கோம். அதனால் நம்ம அதை எடுத்து சாப்பிட முடியுது. அப்போ நமக்கு ஒரு அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே அதை சாப்பிடணும். நம்ம கைவசம் இருந்ததுனால போய் சாப்பிட முடிஞ்சுது. இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் பணத்தை மாத்திரம் மிச்சப்படுத்துறதுக்கு இல்லை, நம்ம உயிரையும் காப்பாற்ற உதவும். நிறைய அப்படியே இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது மூலிகைகள். நிறைய நமக்கு மறந்து போச்சு. இதோட பலன்கள்லாம் பயங்கரம். நிறைய தெரிஞ்சுக்கிடுங்க. விவசாயம் பழகும்போது ஓரளவு கற்றுக்கிடுவோம். நம்ம வெட்டு காயங்களாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சேத்துக்கடி அந்த மாதிரியான புண்ணுக்கு, இப்படி பல விஷயங்களுக்கு தீர்வு இயற்கை இந்த செடி கொடிகள்லேயே நமக்கு கிடைக்கும். விவசாயம் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதரும் பழகி இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நம்ம வேலை மெனக்கிட்டு இப்போ காலையில் வந்து இந்த வாழைப்பூவை கட்டி வைக்கிறேன். அதில் உள்ள நிறைய நம்ம உடல் உறுப்புகளுக்கு ஆரோக்கியம் தரும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதோட தேவை இவ்வளோ இருக்குது நமக்கு. நிறைய விஷயங்களில் கண்டிப்பாக நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தருங்கிறத தெரிஞ்சதுனால தான் வந்து ரிஸ்க் எடுத்தனாலும் பறிச்சுட்டு போகிறோம். ரிஸ்க் இல்லை, நம்ம தோட்டத்துக்கு வர பாதையில் அப்படியே உடச்சி எடுத்துகிட்டு போகிறோம். அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நானும் பழகிக்கிட்டே இருக்கேன். நிறைய நீங்களும் பழகுங்க. விவசாயம் கட்டாயம் பழகி வைங்க. ஒரு நாள் நல்ல ஒரு நல்ல மதிப்பு நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும்.